Hi friends, welcome to Kamadhenu Akshayam. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது முடி அடர்த்தியாக, ஸ்ட்ராங்காக, நீளமாக வளர்கிறதுக்கான ஹோம் remedy எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்னைக்கு ரோஸ்மேரி ஆயில் தாங்க பண்ண போகிறோம். நான் இன்றைக்கி நியூட்ரியோன் ரோஸ்மேரி லீவ்ஸ் வாங்கியிருக்கேன். ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினேன். இது கூட ஒரு சின்ன கண்டெய்னரும் ஃப்ரீயாக கிடச்சிருக்கு. இனி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சிடலாங்க. இது மாதிரி ஒரு பால் காய்ச்சுற பாத்திரம் மாதிரி இருந்தால் கரெக்டாக இருக்கும். நம்ம இன்றைக்கி டபுள் பாயிலிங் மெத்தடில் தான் பண்ண போகிறோம். அதுக்கு மேலே இன்னொரு பாத்திரத்தை வச்சிடலாங்க. 200 கிராம் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கலாங்க. அந்த பாத்திரத்தில் ஊற்றிடலாம். இது சாதா தேங்காய் எண்ணெய் தான். ஒரு ஸ்பூன் ரோஸ்மேரி லீவ்ஸ் அதோட கலந்துக்கலாங்க. தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டீம்லேயே மேலே வச்சுருக்க எண்ணெய் நல்லா காய ஆரம்பிச்சிருங்க. 20 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இது மாதிரி டபுள் பாயிலிங் மெத்தடில் காய்ச்சறதுனால எண்ணெயோட நியூட்ரிஷன்ஸ் கொஞ்சம் கூட அழியவே அழியாதுங்க. 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். போதும், இறக்கி வச்சிடலாம். அவ்வளோதாங்க, நம்ம ரோஸ்மேரி ஆயில் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது கூட கண்டிப்பாக டயட் ஃபாலோ பண்ணணுங்க. Protein rich, iron rich foods எல்லாம் எடுத்துக்கணும். அப்போ தான் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். எண்ணெய் நல்லா ஆறட்டும். வடிகட்டிட்டு வேறு கண்டெய்னரில் ஊற்றி வச்சிடலாங்க. முடிஞ்ச அளவுக்கு கண்ணாடி ஜாடியில் ஊற்றி வச்சிடலாம். அப்போ தான் நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். காமதேனு அக்ஷயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.